முன்பாக இந்த மண்ணில் தேவர் திருமகனாருடைய குரு பூஜையில் 12க்கும் மேற்பட்டவர் கொல்லப்பட்டார். அதில் முதல் குற்றவாளியாக சொல்லப்படுகிறவர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் ராமர் பாண்டியன் என்பது அரசுடைய அறிக்கையாக இருக்கிறது. அரசுடைய அறிக்கையாக இருக்கிறது. அதனால் அவர் ரவுடி. அந்த ரவுடி இன்று கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் 12 ஆண்டுகளுக்கு முன்பாக படுகொலை செய்யப்பட்ட அந்த தேவர் குருபூசைக்கு பதிலாக பழிக்கு பழியாக ராமர் பாண்டியன் கொல்லப்பட்டார். அதுதான் அரசனுடைய செய்தி. என் அன்பான மக்களே, அதான் செய்தி. ராமர் பாண்டியன் இந்த மண்ணில் வைத்த அரசியல் சாசனம் என்ன? சாசனம் என்ன?
இருக்கக்கூடிய சமூகங்கள் வேலை வாய்ப்பின்றி இங்கே இருக்கக்கூடிய கூலிகளாக திருப்பூர் போன்ற மாநகர்களுக்கு, கோயம்புத்தூர் போன்ற மாநகரங்களுக்கு சென்று கூலிகளாக வேலை பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு சரிவர வேலை வாய்ப்பு அல்ல. வேலை வாய்ப்பு இல்லாத காரணங்களால் இது போன்ற கலவரங்கள் நடக்கின்றது என்ற அறிக்கையை தமிழ்நாடு அரசிடம் மோகன் கமிஷன் அறிக்கையை சமர்ப்பித்தது. ஆனால் தமிழ்நாடு அரசு எந்த அரசு ஆண்டாலும் சரி, எல்லா வளர்ச்சி திட்டங்களும் சென்னையை நோக்கி அல்லது திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற வட மாவட்டங்களில் மட்டும்தான் பெரிய தொழிற்சாலைகள் அல்லது 1000 பேர் 2000 பேருக்கு வேலை அளிக்கக்கூடிய தொழிற்சாலைகளை உருவாக்குகின்றது தமிழக அரசு. அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, விதிவிலக்கல்ல. இது போன்ற கலவரங்களுக்கு அதுவும் ஒரு காரணம் என்ற ஆய்வறிக்கை சொல்லுகின்றது. அதைத்தான் சக்திகளை நாம் அடையாளம் காண வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற விஷயங்களை நாங்கள் அரசுக்கு பல்வேறு கட்டங்களாக தெரிவித்தும் அரசு செவிசாய்க்க மறுப்பதாக தெரியவில்லை. ஏற்கனவே தூத்துக்குடியில், நெல்லை மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கலவரங்கள், படுகொலைகள் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சமூகம் இரண்டு சமூகம் மோதிக்கொண்டே இருக்க வேண்டும் அல்லது காலங்காலமாக இவர்களுக்கு இருக்கிற சமூகங்கள் பயனாளிகளாக இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு விரும்புகின்றதோ இல்லையோ என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் ராமர் பாண்டியன் படுகொலையை பொறுத்தமட்டில் இந்த படுகொலைக்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சதி இருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் கருதுகின்றார்கள். அந்த ஐயத்தை போக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்கள் விசாரணைக்கு நாங்கள் எந்தவித இடையூறும் செய்யவில்லை. ஆனால் விசாரணையை முறையாக அன்றைக்கு யார் சம்பவ இடத்தில் இருந்தார்கள், யார் அங்கே சென்றார்கள், அதனுடைய தொலைத்தொடர்பு சிக்னல்ல தான் இருக்கும். பல்வேறு இன்றைக்கு விசாரணைக்கு பல்வேறு அறிவியல் பூர்வமாக பல்வேறு வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்தும் ஏன் இந்த அளவுக்கு விசாரணையை தாமதப்படுத்துகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் சரண அடைந்திருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் சரணடைந்த குற்றவாளிகள் போக உண்மையில் சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை இதுவரை காவல்துறை கைது செய்து அல்லது ரிமாண்ட் செய்ததாக எங்களுக்கு இதுவரைக்கும் தெரியல. அதனால தான் இங்க உள்ளவங்க நம்ம சொல்றோம், தொடர்ச்சியாக இது போன்ற படுகொலைகள் நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணங்கள். இரண்டு பெரும் சமூகங்கள் மோதுவதால் யாருக்கும் என்ன லாபம்? யாருக்குமே எந்த லாபம் அல்ல. ஒருவன் தொடர்ச்சியாக ஒருவனை அழித்துக் கொண்டே இருப்பான், அல்லது வாங்கிக் கொண்டே இருப்பதற்கு யாரும் ஒன்று கோழைகள் அல்ல. எனவே தமிழ்நாடு அரசு இதை கவனம் செலுத்த வேண்டும், இந்த விசாரணை அமைப்பை மாற்ற வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். விசாரணை அமைப்பு ஒரு சிறப்பு புலனாய்வு விசாரணையை அமைப்பதற்கு தமிழக அரசுக்கு பல்வேறு சட்ட விதிகள் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த விசாரணை அதிகாரிகள் விசாரணை செய்தால் நன்றாக இருக்காது. புலன் விசாரணையில் சிறப்பாக செயல்படக்கூடிய விசாரணை அதிகாரியை நியமித்து அந்த விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். அதுபோக ராமபாண்டியன் படுகொலையில் ஈடுபட்ட உண்மை குற்றம் யாராக இருந்தாலும் அதை தண்டிக்கப்பட வேண்டியவர்களால் அவர்களை கைது செய்ய வேண்டும். அதுபோக அந்த குடும்பத்திற்கு ஒரு ஒரு ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும். அவர்களுடைய மனைவி அவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவரும் வானுக்கு வடி நீண்ட மதில் மள்ளர் மூதூர் மதுரை என்ற மருதன் துறை மருதநில மக்களுடைய தலைவனும் என் தாய்க்கு மூத்த மகனும் கள போராளி ராமர் பாண்டியனுடைய படுகொலையை கண்டித்து நடந்து கொண்டிருக்கும் இந்த பெருந்திரள் அரசு கவன ஈர்ப்பு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய தலைவர்களே, என் அன்பிற்குரிய பெரியோர்களே, என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேர ஏதோ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக அவர் கொல்லப்பட்டார். அது செய்தியாக இருக்கிறது. அண்ணன் ராமர் பாண்டியன் கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி அது ஒரு சாதிய படுகொலை. அது ஒரு சாதிய படுகொலை. அந்த ராமர் பாண்டியன் என்பவர் அரசும் ஆளும் வர்க்கத்திற்கு எதிரான ஒரு ரவுடி. அவன் ஒரு கொலைகாரன். இந்த மண்ணில், இந்த மதுரையில் ஆளும் அரசுக்கும் குடிமக்களுக்கும் எதிரான கொலைகாரன். யார் சொல்லுகிறது என் அன்பான மக்களே? யார் சொல்லுகிறது? இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 70 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் தமிழர் அரசை அடிப்படையாக இந்த மண்ணில் ஈற்றெடுத்த இந்த திராவிட அரசு சொல்லுகிறது, ராமர் பாண்டியவன் என்பவன் ரவுடி, அவன் கொலைகாரன். அதுதான் இந்த அரசனுடைய அறிக்கை சொல்லுகிறது. என் அன்பான மக்களே, அறிக்கை சொல்லுகிறது. சன் தொலைக்காட்சிகளில் வருகிறது செய்தி, வலைதளங்களில் வருகிறது செய்தி. 12 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணில் தேவர் திருமகனாருடைய குரு பூஜையில் 12க்கும் மேற்பட்டவர் கொல்லப்பட்டார். அதில் முதல் குற்றவாளியாக சொல்லப்படுகிறவர் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் ராமர் பாண்டியன் என்பது அரசுடைய அறிக்கையாக இருக்கிறது. அரசுடைய அறிக்கையாக இருக்கிறது. அதனால் அவர் ரவுடி. அந்த ரவுடி இன்று கொலை செய்யப்பட்டதற்கு காரணம் 12 ஆண்டுகளுக்கு முன்பாக படுகொலை செய்யப்பட்ட அந்த தேவர் குருபூசைக்கு பதிலாக பழிக்கு பலியாக ராமர் பாண்டியன் கொல்லப்பட்டார். அதுதான் அரசனுடைய செய்தி. என் அன்பான மக்களே, அதான் செய்தி. ராமர் பாண்டியன் இந்த மண்ணில் வைத்த அரசியல் சாசனம் என்ன? சாசனம் என்ன? அவர் எதற்காக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபை என்ற ஒரு அறிக்கை எதற்காக அவர் சமர்ப்பித்தார்? என் அன்பான மக்களே, அன்று நடந்த கொலைக்கும் ராமர் பாண்டியனுக்கும் என்ன சம்பந்தம் இருந்தது என்பது அந்த இடத்தில் இருந்த உளவு பிரிவு காவல்துறை அதிகாரிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். என் அன்பான மக்களே, எல்லோருக்கும் தெரியும். ஒரு பகுதியில் ஒரு கொலை நடக்கிறது என்றால் அந்த பகுதியில் எவன், அவனுடைய அமைப்பு என்ன, அந்த தலைவனுடைய பேர் என்ன, அவன்தான் எழுதப்படாத சாசனம், எழுதப்படாத சாசனம். இங்கு மட்டுமல்ல, இங்கு மட்டுமல்ல, இந்த பகுதியில் இந்த மண்ணில் மீண்டும் பாண்டியர்களுடைய ஆட்சி இந்த மண்ணில் அதிகாரத்தில் வர வேண்டும். அதற்காக எவனெல்லாம் களமாடுகிறாரோ அவனெல்லாம் குற்றவாளி, அவனெல்லாம் சமூக விரோதி, அவனெல்லாம் ரவுடி, அவனெல்லாம் கொலைகாரன், அவனெல்லாம் கொள்ளைக்காரன், அவனெல்லாம் கட்ட பஞ்சாயத்து செய்பவன். எவன் சொல்லுகிறான்? இந்த காவல்துறை சொல்லுகிறான். இந்த திராவிட அரசு முற்றுப்புள்ளி வைக்கிறது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது. என் அன்பான மக்களே, அனுப்பானடியில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபை என்ற அமைப்பை உருவாக்கி நடத்தியவர் யார்? அவர் ராமர் பாண்டியன். ராமர் பாண்டியன் என்ற ஒரு தனி நபர், அந்த ஒழுக்க சீலன், ஒழுக்கத்திற்கு சொந்தக்காரன், பாண்டியர் குலத்தினுடைய பண்பாடு கலாச்சாரத்திற்கு ஒட்டுமொத்த லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற உண்மையான தேசிய இனத்தினுடைய தலைவனாக சொல்லப்பட்ட 32 குண்டுகளும் தன்னுடைய மார்பில் சுமந்து டோட்டாவுக்கு டாட்டா காட்டி இந்த மண்ணில் தமிழர் தேசிய அரசியல் என்பது அது மல்லரிய பாதை, அந்த மல்லரிய பாதை என்பது அது பாண்டியர்களுடைய வாழ்வியல், அந்த பாண்டியர்களுடைய வாழ்வியல் என்பது மருதோட மக்களுடைய வாழ்வியல், நாங்கள் தான் பாண்டியர் வழிவந்தவர்கள் என்று சொன்ன அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய உற்ற தோழனாகவும் தளபதியாகவும் இருந்தவர் எங்கள் அண்ணன் ராமர் பாண்டியன். அதை நீ புரிஞ்சுக்கணும், அதை நீ புரிஞ்சுக்கணும். அவர் விதைத்த விதைதான் எங்கள் அண்ணன் பசுபதி பாண்டியன் விதைத்த விதைதான் உங்கள் அத்தனை இயக்கமாக இருக்கிறது, அத்தனை இயக்கமாக இருக்கிறது. நாங்கள் யாரடா கொலை செஞ்சோம்? யார கொலை செஞ்சோம்? இங்க இருக்க எங்களுக்கும் அரசுக்கும் உளவு, எங்களுக்கும் அரசுக்கும் பாலமாக இருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர்களே, அவன் அடித்தான் திருப்பி அடித்தோம், அதுதான் வரலாறு. அவன் வெட்டினால் நாங்கள் திருப்பி வெட்டினோம், அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. எத்தனை பழிகள், எத்தனை சுமைகள் என் அன்பான தம்பிகளே. என் அண்ணன் ராமர் பாண்டியன் என்ற கொலை என்பது என் அன்பான மக்களே, உளவுத்துறை தோழர்களே, என் சமுதாயத்தினுடைய முன்னோடிகளே, இது சாதாரண சாதிய கொலைகள் அல்ல. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக பாண்டியர்கள் குடிமீது ஒடுக்கப்படுகிற படுகொலை. எந்த இடத்தில் பாண்டியர்கள் தனக்கான அரசியலை கட்டமைக்க எழுந்து வருகிறாரோ அப்போதெல்லாம் இந்த கொலைகள் நடக்கும். அதுதான் வரலாற்று உண்மை, வரலாற்று உண்மை அதுதான், அதுதான் வரலாற்று உண்மை.
தமிழகத்தினுடைய இருண்ட காலம். என் அன்பான தம்பிகளே, என் அன்பிற்குரிய உறவுகளே, அனுப்பானடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய இளைஞர்களை பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் வேதனையாகவும் இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. பாண்டியர் குடிகளை வாழ்வியலாக கொண்ட இந்த மதுரை மாநகரம் கஞ்சா விற்கிறவன் இந்த மண்ணை தீர்மானிக்கிறான். அன்னைக்கு கஞ்சா விற்கிறவன் மண்ணை தீர்மானிக்கிறான். கஞ்சா விற்கிறவனுக்கு காவல்துறைக்கு தெரியாதா? எவனுக்கும் புரியாதா? எப்படா சுத்தி சுத்தி இருக்கும் பொழுது கஞ்சாக்கள் தடை செய்யப்பட்ட பொழுது மதுரையில் மட்டும் எப்படி எவ்வளவு கஞ்சா வருது? அது இந்த காவல்துறைக்கு தெரியும். அவன் தீர்மானிக்கிறான் மதுரையை, மதுரையை தீர்மானிக்கிறான்டா. கஞ்சா விற்கிறவனும் சாராய விற்கிறவனும் கொள்ளையடிக்கிறவனும் கொலகாரனும் தீர்மானிக்கிறான்டா, தீர்மானிக்கிறான். மதுரையில் முதல் தாலுகா மாடக்குளம், மாடக்குளம் கீழ் அரண்மனை, வானுக்கும் மணி நீண்ட பதில் கொண்ட மல்லன் மூதூர். இந்த மதுரை என் அன்பான மக்களே, நீ மதுரையை நீ 1000 பேர் சொந்தம் கொண்டாடலாம்டா, 1000 பேர் சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் இந்த மதுரை மண் கொண்டாடும் சொந்தக்காரன் மன்னனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். முருகன் என்னுடைய மச்சான், தெய்வானை என்னுடைய அக்கா, சிவனும் பார்வதியும் என் பாட்டனார் பாட்டியும். சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் வைத்த சமூகம் மன்னனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இந்த வரலாறு எவனுக்குடா இருக்கு? இந்த வரலாறு யாரா? வா விவாதம் பண்ணுவோம், என் முன்னாடி வாடா, வா என்கிட்ட விவாதம் பண்ணுவோம். இந்த மண்ணுக்கு சொந்தக்கார யார்? பூர்வகுடி இந்து மதத்தினுடைய ஆணி வேர் முதுகெலும்பாக சொல்லக்கூடிய கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்களில் அத்தனையும் எங்கள் முன்னோருடைய வாழ்வியல், எங்களுடைய வரலாறு, அது எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம். கலாச்சாரம் தான் கலாச்சாரம். எத்தனை விடயங்களை நாங்கள் கடந்து சென்றோம். என் அன்பான மக்களே, இந்த மண்ணில் தமிழர்களுக்கான ஆட்சி வர வேண்டும், அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் இந்த மண்ணில் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்கு எத்தனை பேரை நாங்கள் மன்னித்து கடந்து சென்றோம். கடந்து வந்த பாதையில் என் அன்பான மக்களே, கடந்து வந்த பாதையில் எத்தனை கொடுமைகள். தமிழகத்தின் இருண்ட காலம் என்று சொல்லப்படுகிற அந்த களப்பிரருடைய காலம், பூர்வகுடி பாண்டியர்களை வீழ்த்தி வந்தவன் போனவெல்லாம் இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு காலம். கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 7ஆம் நூற்றாண்டு வரை என் அன்பிற்குரிய உறவுகளே, இந்த மண்ணுக்கு எதிரானவன் இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருந்தான். அது ஒரு காலம். மீண்டும் ஒரு பாண்டியன் இந்த மண்ணில் உதித்தான், அவன் பிறந்து வந்தான், காரணமாக இருந்தான். என் அன்பான உறவுகளே, எந்த ராமர் பாண்டியனை முதுகில் குத்தி வெட்டி வீழ்த்தினானோ அவன்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவும் அந்த களப்பிரனுக்கு துணையாக நின்றான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவும் மீண்டெழுந்த அந்த கடுங்கோன் பாண்டியனுடைய ஆட்சி அதிகாரம் ஒரு 500-600 ஆண்டு காலம் இருந்தது. மீண்டும் அந்த களப்பிரனுடைய அந்த படையெடுப்பு வந்தது. விஜயநகர பேரரசு என்ற பெரும் படையெடுப்பு. உலகத்தில் 2000 ஆண்டுகள் தொடர்ந்து நின்ற பாண்டியர்களுடைய அரசு ஆட்சி அதிகாரம் இந்த மண்ணில் மீண்டும் வீழ்த்தப்பட்டு பாளையப்பட்டுகள் பிரிக்கப்பட்டு எந்த பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு துணை நின்றார்களோ இந்த மறவர் கள்ளர்களுக்கு 18 பாளையங்கள் கொடுக்கப்பட்டு இன்று வரை.